பிரியமானவர்களே, இன்று நம்ம ஆவல ஆண்டவர் கையிலிருந்து சிறந்ததை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆண்டவர் அதை கனம் பண்ண போகிறார். கரெக்டான இடத்திற்கு தான் நீங்கள் தேடி வந்திருக்கிறீங்க. இன்று அவர் வாக்குத்தத்தத்தை எரேமியா முப்பத்தொன்று பதினாறில் நம்ம வாசித்து பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். அது கேட்கும் பொழுதே நமக்கு எவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்கிறது. கிரியைக்கு பலன் கிடைக்காம நீங்கள் தேடி காத்திருந்து யார் எனக்கு நான் செய்ததற்கெல்லாம் பலன் கொடுப்பா, என்னை அவமதிக்கிறாங்களே, அதுக்கு பதிலாக என்னை தள்ளி விடுகிறார்களே, என்னை மறந்து போகிறாங்களே, எனக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குதேன்னு ஏங்கி கொண்டு இருப்பீங்க. அதுதான் உலகம் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் நமக்கு நியாயமான ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். நியாயமாக நம்ம செய்வதற்கு பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் பாருங்க, ஒரு எஜமான் இருந்தார். அவர் வீட்டில் நிறையா பேர் அவருக்கு வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது ஒருவர் நன்ற சிறப்பாக வேலை செய்தாலும் அவருக்கு அந்த ஒர்க் பண்ணுற அந்த ஆளை பிடிக்காமல் இருக்கிறதுனால அவர் எப்படி பேசுகிறார், அவர் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறார் என்று அவரை பார்த்து அவருக்கு அருவருப்பாகவே இருந்துச்சு, பிடிக்கவே இல்லை. ஸோ அதனால் அவர் எப்பவும் அந்த மனுஷனை திட்டிக்கிட்டே இருப்பார். ஆனால் இன்னொரு ஒருவரோ அவர் எப்பவும் ப அந்த எஜமான் வரும்பொழுது நல்ல தோத்திரம் போட்டு நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப அவருக்கு எல்லாத்தையும் பர்சனலாக பராமரித்து பார்த்துக்கிறதுனால ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் அந்த மனுஷன் வேலை செய்யவே மாட்டார். வேலையில் பயங்கர குறை. பாருங்க, இந்த உலகத்தில் நமக்கு எஜமான் அப்படி இருந்திருக்கலாம். உங்களுக்கும் உங்கள் சூழ்நிலையில் அப்படி இருக்கலாம். நீங்கள் செய்த வேலைக்கு நியாயமாக பலன் கொடுக்காமல் இருந்திருக்கலாம். உங்களுக்கு வர வேண்டியது கொடுக்காமல் இருக்கலாம். மனசு ஏங்கி போயிருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் எஜமானாய், நான் உங்கள் பிதாவாய், நீங்கள் உங்கள் கையின் கிரியைகளுக்கெல்லாம் பலன் கொடுக்க ஆவலாய் இருக்கிறேன். அவருக்காக நம் கையின் பிரயாசங்களை செலுத்துவோம் பிரியமானவர்களே. அவருக்காய் நாம் வேலை செய்வோம், அவருக்காய் நாம் வாழ்க்கையை வாழுவோம். அப்பொழுது நீங்கள் செய்வதிலெல்லாம் ஒரு பாக்கியத்தையும் பலனையும் நீங்கள் காணும்படி ஆண்டவர் ஆசிர்வதிக்க என்று வந்திருக்கிறார். உங்கள் வேலையிலையும் சரி, நீங்கள் ஊழியத்தையும் அவ்வளோ நீங்கள் முயற்சிகளை போட்டு உங்களுக்கு சிறந்தது ஆண்டவருக்காக செய்திருப்பீங்க. அதற்கெல்லாம் பலன் கொடுக்க வருகிறார். அதை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் உன் பிள்ளைகள் எவ்வளோ தியாகங்கள் மத்தியிலையும் சுவாமி ஆண்டவரே, கடின உழைப்பிலோ ஆண்டவரே, நெடு நேரம் ஒவ்வொரு நாள்லையும் வேலை செஞ்சு அதற்கு பலன் கிடைக்கலையே என்று, யார் என்னை பராமரிப்பா, யார் எனக்கு அந்த ரிவார்டை கொடுப்பா என்று காய்ந்து போயிருக்கலாம் சுவாமி.
அப்பா, எங்களுக்கு நம்பிக்கை நீர்தானே, எங்களுக்கு பலன் அளிப்பவர் நீர்தானே அப்பா. இந்த வசனத்தில் பார்த்தபடி உன் பிள்ளைகள் இருதயத்தை ஆற்றி அவர்களுக்கு பலன் கொடுக்கிற நியாயம் செய்யும் தேவனாக நீர் இறங்கும், பிதாவாய் நீர் இறங்கும். வாழ்க்கையை பொறுப்பெடுத்து அவர்களை அபரிவிதமாய் நீர் ஆசீர்வதித்து வழங்கும் அப்பா. மத்தேயு ஆறு நான்கின்படி அந்த ஹரத்தில் அவர்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சிகள் ஆண்டவரே, அதையெல்லாம் பார்த்து நீர் அபரிவிதமாய் கனம் பண்ணி வாழ்க்கையில் வெளிப்படையாக எல்லார் முன்னாடியே கனப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக, நாமத்தை உயர்த்துவீராக சுவாமி. உமக்கு ஆண்டவரே உண்மையாய் செய்த உழைப்பை பார்த்து கனம் பண்ணி ஆசீர்வதியும். கையின் கிரியைகளை நீர் கனம் பண்ணி பலன் தாரும் சுவாமி. அதை எடுத்துக்கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.